Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனும் காமிக்கும் போது என்ன saree என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது அப்படின்றதுனாலயே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீங்க. சில்வர் ஜரி ஒர்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் சில்வர் ஜரிகை கொடு கேட்டிருந்தீங்க. இது மறுபடியும் ஸ்ரீ ரீஸ்டாக் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு மூணு கலர் தாங்க இருக்கு. மறுபடியும் ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருக்கு. அது வர லேட் ஆகும். இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்குள்ள உங்களுக்கு கிடைக்காது. அதனால இப்போ மூணு கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டோம்னாக்கா உங்களுக்கு எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். கலருக்கு அஞ்சு அஞ்சு இருக்குதுங்க. தாராளமாக நீங்க எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் ஜஸ்ட் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். Saree பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல எம்போஸ் டிசைனோட வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு குட்டி பார்டரா சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். அளவு பக்காவா இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு முந்தி பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ் கட் பண்ணிட்டு நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம் தாராளமா. அளவு பக்காவா வரும். பார்டரும் நல்ல ஒரு சில்வர் ஜரிகையிலே கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்குங்க. சாரியும் நல்லா வெயிட்லெஸ்ஸா சாஃப்டா நல்லா இருக்கும். இந்த மூணு கலர்ல எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி தாராளமா வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு green colour with silver zari work. Saree full and full green கலர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துருங்க. பார்டர் வந்து சில்வர் ஜரி ஒர்க்கே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோடய கொடுத்துருக்கோம் ஜரி ஒர்க்கு. முந்தி பிளவுஸ் வாடாமல்லி கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். வித் பிளவுஸோடய இருக்கும். அளவு பக்காவா இருக்கும். பார்டருக்கும் கைக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்கோம் ஜரி ஒர்க்கோடைய. கலர் காம்பினேஷனே சூப்பரா இருக்கும். இன்னும் தறியில ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருக்குது. மறுபடியும் கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து மூணு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. காப்பர் ஜரி ஒர்க்கு நிறைய சாரீஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. வேணும்னா கூட நீங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க், நல்ல ஒரு dark pink colour with border silver zari work. Saree full and full இந்த எம்போஸ் டிசைன், பார்டர் நல்ல ஒரு ஜரி ஒர்க்கோடைய சில்வர் ஜரிகை கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா வயலட் கலர்ல முந்தி பிளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். மேல் பக்கம் ஒரு குட்டி கரையா உங்களுக்கு சில்வர் ஜரியிலேயே கொடுத்துருக்கோம். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லா ஈஸியாக சூப்பராக இருக்கும். ரிச்சாகவும் இருக்குங்க. சிம்பிள் அண்ட் ரிச்சாகவே இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க சில்வர் ஜரி ஒர்க்கு. சரி, இப்போ மூணு கலர்ஸ் வந்து அஞ்சஞ்சு, மூணு கலர்ஸ்க்கும் அஞ்சஞ்சு பீஸ் இருக்குங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் செல்ஃப் சாரீங்க. Saree நல்லா சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஆல்ரெடி இந்த சாரீஸ் வந்து வீடியோஸ் போடுறோம். எல்லாமே வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் உங்களுக்காகவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே ரீஸ்டாக் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த checked with diamond with checked டிசைனில் இருக்கும். இந்த saree ஒரு பீஸ் தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா saree full and full same கலரே உங்களுக்கு வந்துடும். இதனுடைய ப்ரைஸு ஜஸ்ட் எழுநூற்றம்பது plus courier charge. Saree full and full zari work. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு முந்தி டிசைன் ஒர்க்கு வந்துடும். பார்டருமே ஜரி ஒர்க்குங்க. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பிளைன், அதாவது எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு சூப்பரான colour combination. Saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது full and full zari work தாங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஐம்பது டினியர் வார்ப்பில் ஓட்டினது. Saree நல்லா சூப்பர் லுக்காகவே இருக்கும். Full and full zari work. Just எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைன் உங்களுக்கு வந்துடும். Copper zari work, copper zari ஒர்க்குங்க. இதுவுமே சேம் கலரே வந்துடும். முந்தி ப்ளவுஸு saree same கலரே வந்துடும். பார்டருக்கும் நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா full and full zari work. Blouse same கலரே, பிளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு heartin design one one by ஒன்னாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். ஆல் செல்ஃப் டைப்புங்க. Saree full and full zari work. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாங்க. சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வெறும் எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. ஜஸ்ட்டு எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. போன தடவை போட்ட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே சேல்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்றதுக்காக உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு pista green colour with pink copper zari work. இந்த saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க்லாம் பிங்க் காப்பருங்க. பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்லேயே பிங்க் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைல்டு பிங்க்ல full and full zari work முந்தி. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு நீங்கள் நாட் போட்டுக்கலாம் முந்திக்கு. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் எழுநூற்றம்பது plus courier charge. Saree full and full zari work ஆஃபராக கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது.
இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலர், நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். தேன் வித் கோல்டன் கலர் மாதிரி. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு copper zari work with emboss டிசைனோடய உங்களுக்கு குட்டி குட்டி டைமண்ட் டிசைனில் வந்துடும். பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டர் உங்களுக்கு லீஃப் டிசைனோடைய ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயே full and full zari work, blouse contrast blouse. ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு கரை வந்துடும். வெறும் எழுநூத்தம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். Saree நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். ஜஸ்ட் எழுநூத்தம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஏற்கனவே இந்த மாதிரி சாரீஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கியிருப்பீங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா maroon colour saree full and full பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க் வந்துருங்க. பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க்கோடையே உங்களுக்கு கச்சிதமாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு full and full zari work வரும். மெரூன் கலர்லேயே ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடைய கைக்கு கரை வந்துடும். இப்போ காட்டுறது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம், அதனால தான் சொல்கிறோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான colour combination, full and full zari work, all self saree, just எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுவுமே தேன் colour with golden colour mixed, double shading கொடுக்கும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க்கு, பார்டர் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸ் முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான டிசைன் ஒர்க்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, emboss design with கைக்கு கரை வந்துடும். Saree நல்லா அட்டகாசமாகவே இருக்குங்க. ப்ரைஸும் லோ ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். பட்டு சீலை டைப்லேயே இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷன், வியர் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நைட் லுக்குக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் சாரீங்க. இதுவுமே ஒரு சூப்பரான கலர் கம் கலரில் கொண்டு வந்திருக்கோம். அதாவது டிசைன் ஒர்க்கும் ஒரு டக்கராக கொடுத்துருக்கோம். டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜரி ஒர்க்கு தாங்க எல்லாமே. பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தியும் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் கொடுத்துருக்கோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ப்ளவுஸு கா அதே blouse same colour with emboss design வந்துடும். கைக்கு கரை வந்துடும். வெறும் எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இப்போ காட்டுறது எல்லாமே வித்து ப்ளவுஸு நார்மல் வாஷ் தாங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா bottle green colour with violet combination. Saree full and full பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உங்களுக்கு டிசைன் பார்த்தாலே தெரியும். குட்டி குட்டி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா வயலட் கலரில் வந்துடும். முந்தி ஜரி ஒர்க்குங்க வயலட் கலரில். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், அட்டகாசமான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் எழுநூற்றம்பது plus courier charge. Next collection பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோர்வ பார்டர்லேயே எம்போஸ் டிசைன் வந்துருங்க. Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் நல்லா ஒரு கோர்வ பார்டரோடய கொடுத்துருக்கோம். இது நல்லா ஒரு மைல்டு ப்ளூ கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் லைன் பை லைன் உங்களுக்கு இந்த லைன் வந்துடும். பார்டரு மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டருங்க, கீழ் பக்கம் டபுள் பார்டர் டிசைன்லேயே கோர்வ பார்டர் வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூறு plus courier charge. Blouse contrast blouse. இதில் மூணு கலர் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே ஸ்டாக்ல இருந்து saree. Saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி emboss design full and full வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. கோர்வ பார்டர் டைப்பு வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதில் மூணு கலர்ஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வீடியோலேயே எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். பார்டர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ஸோனா கிரீன். இதுவுமே emboss design saree full and full வந்துடும். ஒரு சில கலர்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோவில் வேறு கலர் மாதிரி தெரியும். நாங்கள் சொல்கிற கலர் தான், ஆனால் saree colour வரும். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு பிங்க் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோர்வ பார்டராகவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடைய கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். Saree full and full இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். கோர்வ பார்டர் கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ பார்க்குறது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சாரீங்க. வித் ப்ளவுஸோடய வந்துடும். நார்மல் வாஷ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலர்லேயே உங்களுக்கு லைன் பை லைன் இந்த லைன் வந்துடும். எல்லாமே எம்போஸ் டிசைனுங்க. பார்டர் கோர்வ பார்டரோடய கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடைய contrast blouse. Saree full and full emboss design உங்களுக்கு வந்துடும். பார்டர் கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு கோர்வு பார்டர் வந்துடும். வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வீடியோ போட்டோன்னே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும், சோல்ட் அவுட் ஆகிடும்.
இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டன் சாரீங்க, சில்க் காட்டன். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங் தான். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தா கலர். இந்த வீடியோக்கு உங்களுக்கு சப்போஸ் வேறு கலர் மாதிரி தெரியலாம், ஆனால் ஆனந்தா கலர் தான். ஆனந்தா கலர் சாரீங்க. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க் வரும். பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டரே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க், த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸு கைக்கு கரை வந்துடும். இதனுடைய ப்ரைஸும் ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுலேயுமே இப்போ ரெண்டு saree மட்டும்தான் ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த saree நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா saree எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு green colour with blue colour combination. வீடியோக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியுங்க, ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த கலர் தாங்க. நேரில் பார்க்கும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். க்ரீன் கலர் saree. இதுலயுமே த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full saree full and ஃபுல்லே வந்துடும். பார்க்க அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டரு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா thread work full and full thread work டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு பிளைன் ப்ளவுஸு கைக்கு கரை வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வெறும் ஐநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க்கு. இதுவுமே இப்போ ஸ்டாக் கிளியரிங் தான். ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் வித் மீனா ஒர்க்கோடய உங்களுக்கு வந்துடும். கிரே கலர் சாரீங்க. Saree full and full உங்களுக்கு இந்த மீனா work, zari work one by one full and full வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டராகவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா தேன் கலரில் உங்களுக்கு மீனா ஒர்க்கு ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கைக்கு கரை வந்துடும். ஃபுல் சுத்து saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு. இதுவுமே ரொம்ப ரொம்ப offer price. Meena work saree just ஏழ்நூ ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. மீனா ஒர்க் saree இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது இப்போ காட்டுறது எல்லாமே நார்மல் வாஷ் தான். நீங்கள் தாராளமாக நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுவுமே வைர ஊசி டைப்லேயே பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் சாரீங்க. ஒரு நாவப்பழ கலர் காம்பினேஷன் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நாவப்பழ கலரு வித் பாட்டில் கிரீன் கலர்லேயே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் வந்துடும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த வைர ஊசி டைப்லேயே உங்களுக்கு மீனா ஒர்க் ஜரி ஒர்க் வந்துடும். இது வந்து பார்டர்லெஸ் சாரீங்க. முந்தி பாட்டில் கிரீன் கலர்லேயே full and full Meena work zari work. முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ஃபுல் சுத்து saree full and full இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். மீனா ஒர்க்கு வைர ஊசி டைப்பு வெறும் ஏழ்நூறு plus courier charge. Single single piece தாங்க இருக்குது. வேணுன்றாங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த இந்த சாரீஸ் எல்லாம் உடனே சோல்ட் அவுட் ஆகிடும், அதனால தான் சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா jacquard silk saree, full and full zari work வரும். இந்த ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு கிளார் கொடுக்கும் உங்களுக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. சூப்பராக அட்டகாசமாக கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கரையாக கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு பெரிய பார்டராக வந்துடும். முந்தி ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸுங்க. ஜக்கார்டு ப்ளவுஸே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக வியர் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்கும். Saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி லீஃப் டிசைன் சில்வர் ஜரி ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். சூப்பரான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்குமே நல்லா இருக்கும். வெறும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஐநூற்றம்பது plus courier charge. Full and full zari work, silver zari work, வெறும் ஐநூற்றம்பது plus courier charge. Okay friends, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.